விராமீனை மறிச்சு பிடிக்க போகிறாங்க. இந்த பாருங்க, இதுக்குள்ள சிலேப்பி விராமீன்லாம் கிடக்குது. தண்ணி தெளிவாக இருக்கனால விராமீன் இங்கிட்டு கடந்து வரும். வர்ற வழியில நம்ம இந்த இடத்துல குறுக்க வலை அடிக்க போகிறோம். இது நெட்டையை கட்டி போட்டு இது உள்ளரிக்கையை கலக்க போகிறோம். உள்ளரிக்கை மீன் பொடி மீன் அவ்வளோவா இல்லை, ஒன்று ரெண்டு விராமீன் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்து மாட்டிடும். கண்டிப்பாக பிடிக்கணும் ஒரு விராமீன் இன்னைக்கு. இதுக்குலாங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எங்கேயாச்சும் மீன் கிடக்கும். தண்ணி தெளிவு தண்ணினால பாசியை விலக்கிட்டு பார்த்தோம்னா தெரியும் மீன் கிடக்குறது. ஏதாச்சும் அலை எதுவும் கலக்கிட்டு போதான்னு பாரு. சரியா? இங்கே தான் அன்னைக்கு விராமீன் பார்த்தேன். இந்த இதுக்கு தான் பதினஞ்சு வருது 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 நோய். இன்னும் கலக்காம நில்லு. அங்கே அங்கே போகுது, அதில் போகுது. பச்சாலையை கொண்டு வா, பச்சாலையை கொண்டு வா. இந்த இடத்துல வந்து விராமீன் பதுங்கிருச்சுங்க. வலையை கொண்டு வா, வலையை கொண்டு வா.
ஐயோ வெயிட்டாக இருக்கு, அதுக்கு தான் சொன்னேன். இந்த ஒரு வளையம் மட்டும்
இந்த இடத்துல வந்து பதுங்கிருச்சுங்க விராமீன். வலையை எங்கே நான் கட்டி போட்டு உள்ளே கலக்க போகிறேன். இதை விட்டு தப்பிச்சாலும் பின்னாடி ஒரு வலை கிடக்குது. அந்த வலையை விட்டு தப்பிச்சிருச்சுன்னா பாசிக்குள்ள ஓடிடும். அதனால பிடிக்க முடியாது. அதனால இந்த வலையை கட்டி போட்டுங்கன்னா இங்கனே பிடிக்க பார்ப்போம். கரெக்டாக இந்த இடத்துல வந்து பதுங்குனுச்சுங்க. பதுங்கி கலக்கிருச்சு தண்ணியை. கலக்கிட்டு அந்த சைடு உள்ள இருக்க திரும்பி ரிட்டர்ன் போயிடுச்சா எங்கனே கிடக்குதா என்னன்னு தெரில. நல்லா பெரிய மீன். அந்த கருவைகள் தாங்க மீன் கடந்து வந்துச்சு. இன்னும் மீன் இருக்க வாய்ப்பு இருக்குது. சிலேப்பி விராமீன்லாம் வந்துச்சு. விராமீன் ஒத்தி பதுங்கிருச்சு. சிலேப்பி எங்கிட்டு போச்சுன்னு தெரில. இப்போ போயிட்டு கலக்கும் உள்ள இருக்கேன். அது திருப்பிக்குமா? நான் நடக்கிற சவுண்டு கேட்டே அங்கிட்டு வந்துடும். இந்த இடத்துல அங்கே வந்து பதுங்குனுச்சு. எங்கடா காணும் வேண்டாம் வந்துச்சு.
இந்த அடிச்சிருச்சு. பாருங்க பாருங்க பாருங்க,
ஓ ரொம்ப பெருசுடா.
மாட்டிடுச்சா?
மாட்டிடுச்சுடா.
ஐயோ செம பெருசு மாமா, சரியான பெருசு, முரட்டு பிராமணு.
இதா இருங்க மொரட்டு மீன். அப்பா
ஐயோ
மொரட்டு மீன் மாட்டிருச்சு.
ஒன்றரை கிலோ
ஒன்றரை கிலோ இருக்குமா? போட்டுருவோம் வறுவல். நல்லா மாட்டிட்டாங்க, தப்பிக்காது. இது மாட்ட மீன் இன்னொன்று இருக்க வாய்ப்பு இருக்குது.
அப்படியே நீ.
இங்க பாருங்க, நல்லா பச்சை கலர்னு பச்சை பச்சையாக இருக்குது. பாசி பச்சை கலரில் இருக்கும், ரொம்ப பச்சையாக இருக்குது. அப்படியே பையெடுத்துறியா உள்ளே போட்டுருவோம்.
ம்
அந்த பைக்கில் போட்டு செத்துருமா?
தெரியலையே.
ஆக்டிவாகவே இல்லை. இற அவ்வளோதான் இல்லை. அதனால தண்ணி கம்மியாக இருக்குது. அதனால துள்ள மாட்டேதுங்க வெயில் ஏறவும். போ துள்ளுது. இவ்வளோ நேரம் செத்து போனாப்புல கிடந்துச்சு, இப்போ துள்ளுதுங்க. ஓடிச்சுன்னா அப்புறம் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம். ஆனால் பிடிச்சிடலாம்.
விட்டுறாதீங்க மாமா.
சரி அவ்வளோதான். தொட்டியில் கிடக்குறாப்புல கிடக்குது போய் சல்ட்டா விளாண்டுக்கிட்டு இருக்கேன் மாமா. பக்கத்தில் வந்துக்க.
மாமா பிடிக்காதீங்க, பயமாக இருக்கு.
ஏன்டா விட்டுருவேண்ணா. இதை கலக்கி போட்டுட்டு உள்ளே போயிட்டு
ஆ சூப்பர் சூப்பர்.
ஐயோ ஓடிடுச்சா. இங்கிட்டு இங்கிட்டு திருப்பு, இங்கிட்டு திருப்பு.
இதுதான் இதுதான் நான் முதல்ல சொன்னேன்.
இந்த ஓடுதுற, இந்த ஓடுதுற, இந்த போது, இந்த போது.
ஆ
வா வா வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
இந்த போது போது போட்டு போட்டு. இப்படி தெரியுது அந்த அந்த
அந்த வலையில மாட்டுமான்னு தெரியலையா? பக்கத்தில் வா, பக்கத்தில் வா.
மாதிரி மறிக்கிட்டு கிடக்கு.
இருந்துச்சு, சேட்டை இழந்துருச்சு. ஐயோ ரிட்டன் ரிட்டன் இரு இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
ரிட்டன்
எதுவும் பண்ணாத, எதுவும் பண்ணாத, எதுவும் பண்ணாத.
பின்னாடி
மீன் தப்பிச்சிருச்சு. அது வேணுங்கிறதே விடலை, ஓடிடுச்சு. இந்த இதுக்கெல்லாம் வந்து பதுங்குனுச்சு. இல்லை வேற எங்கிட்டும் போயிட்டேன்னு தெரில. இல்லை பிடிக்க முடியுமா
இல்லை பெரிய மீன் மாமா.
என்ன பண்ணுறது, ஓடிடுச்சே. இதுக்குள்ள தெரியுது சிலேப்பி. இந்த சிலேப்பிக்குள்ள கிடந்து தான் ஒரு விராமீன் வந்துச்சு. அதை பிடிக்கணும்னு விட்டுட்டேன். அசால்ட்டாக இருந்து விட்டுட்டேங்க. இங்கே வந்து நின்று பாரு பாருந்துச்சு, வேற விராமீன் வருதான்னு. நான் உள்ளே போகிறேன்.
எனக்கு அதெல்லாம் பார்க்க தெரியாது. பாம்பு ஓடுது, பாம்பு
ஏன் ஏன் சைடு திருப்பு, ஏன் சைடு திருப்பு. சரி ஏன் சைடு திருப்பு. பெருசா சின்னமா?
பெருசு தான்.
ஏன் சைடு திருப்புடோய்.
திருப்பிட்டேன்.
இந்த வர இதுக்குள்ள ஒன்று கிடக்குடா.
பெருசா?
ஆ இப்போ பிடிச்சோம்ல அத்தை தண்டி.
எவ்வளோ பெருசு?
அந்த இடத்துல ஒரு விராமீன் நிற்கிதுங்க. நிற்க தெரியுது, கேமரால தெரியுதான்னு தெரில. அந்த பாருங்க நல்ல மீன். உள்ளே போய் பிடிக்க பார்ப்போம். பிடிக்க முடிஞ்சால் பிடிச்சிடலாம். இல்லை இப்போ நம்ம தப்பிச்ச மீன், நம்மள்ட்ட இருந்து தப்பிச்ச மீனா என்னன்னு தெரில. அந்த மீன் இவ்வளோ நேரம் ஓடாமல் இருக்குன்னா இது அந்த மீனாக தாங்க இருக்கும். ஐயோ அதாவது இவ்வளோ நேரம் ஓடாமல் அந்த ஓடுது.
எங்கிட்டு?
அப்போ வெளில ஓடுதான்னு இல்லையா? அடுத்து போய் பாரு, ஓடு ஓடு ஓடு. மீன் இதுலேருந்து ஓடிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. காணும் மீனை. தண்ணி தெளிவாக இருக்குது, மீனை காணும். இல்லை இதுக்குள்ள தான் தெரியுதா என்னன்னு தெரில. அங்கிட்டு போயிட்டு கலக்கி பார்ப்போம். இந்த வர இதுக்குலாண்டா இருக்குது அந்த விரா மீன்.
என்னது இப்போ வந்ததா?
ஆ
அப்போ எடுங்க, நான் அங்கிட்டு போய்க்கவா?
ஆ வா வா வா. இதுலாங்க மீன் நிற்கிது. நின்றுச்சு பெருசு, இப்போ இருக்கா என்னன்னு தெரில.
போட போகுது.
எங்கிட்ட ஒன்றா என்ன மாட்டிருந்துச்சுன்னா பெருசு.
இது அதோட கொஞ்சம் சின்னதான். சரி அங்கிட்டு கேமராவில் காமிக்கலாம்.
வேணாம் வேணாம்,
வாடா வந்து பாடுறா. இந்த நாங்க கிடக்குது மீன். இந்த மாதிரி
அப்போ அதில் தான் மாட்ட போகுது. அந்த மாட்டிடுச்சு.
இல்லை இல்லை போயிடுச்சா என்ன? மழை வலையை தாண்டி போயிடுச்சா என்ன?
இல்லை இல்லை, போகலன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ அதுக்கு பின்ன வலைக்கு பின்னாடி கலங்கள் இருக்கா?
கலங்கள் தான் இருக்குது,
பின்னாடி வலையை தாண்டிடுச்சு போல. அப்போ
லைட்டாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பாருங்க,
இங்கிட்டு கலங்கள் இருந்துச்சானடா?
தெரியல. நானா இங்கிட்டு.
தெரியல, நீ தானே பார்த்துக்கிட்டு இருக்க. போயிடுச்சு.